கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் விசேஷமாய் எதிர்பார்த்து கொண்டிருந்த தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தினுடைய புதிய பேராயராக அருள் திரு பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன், திருமதி பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்களை புதிய பேராயராக தெரிந்தெடுத்தமைக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர்கள் குருவானவராக இருக்கும்போது பல ஆலயங்களிலே சிறப்பாக பணியாற்றி கடவுளுடைய பெரியதான கிருபையை பெற்றவர்கள் என்று நாம் அறிவோம். இந்த நாளிலும் கூட அவர்கள் பேராயராய் தேர்ந்தெடுத்து நமது சென்னை பேராயத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பேராயராக, ஆற்றல் மிக்க ஒரு பேராயராக, இன்னும் நலிந்து போன மக்கள் மத்தியிலே, ஒருவேளை இன்னும் சிறுபான்மையினருடைய மத்தியிலே அவர்கள் சிறப்பாக பணி செய்ய வேண்டும் என்று நமது ஊழியத்தின் விருப்பம். நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியத்தினுடைய ஸ்தாபராகிய பார்த்திபன் நான் அவர்கள் இந்த நாளில் ஒருவேளை நேரில் சென்று பார்க்காவிட்டாலும் இதன் வாயிலாக அவர்களை வாழ்த்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அவருக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து பேராயத்திற்கு பெருமை சேர்த்து அவருடைய வாழ்நாள் பொற்காலங்களிலே எழுதப்படும்படியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை நாம் வேண்டுவோமா? நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியினுடைய நாளில் எங்களது சென்னை பேராயத்திற்கு ஒரு புதிய பேராயராக தெரிந்தெடுத்து கொடுத்தமைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருள் திரு ஐயா பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அம்மா அவர்களையும் கர்த்தர் இந்த நாளிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தோடு எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லா திருச்சபைகளிலும் ஆக்கப்பூர்வமான பணிகளை அவர்கள் செய்து வெற்றிகரமான ஒரு காரியங்களை நிறைவேற்றுவார் என்று கர்த்தருக்குள் நாங்கள் வாஞ்சிக்கிறோம். கர்த்தர் அவர்களை தமது காயப்பட்ட கரத்தை தொட்டு அபிஷேகித்து ஒவ்வொரு நாளும் கிருபையாய் பேராயத்தினுடைய அனைத்து துறைகளிலும் அனைத்து காரியங்களிலும் ஆண்டவரே பட்சபாதமின்றி அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வீராக. அவருடைய காலங்கள் இன்னும் மிகுந்த ஒரு ஆசீர்வாதத்தை பேராயத்திற்கு கொண்டு வரும் என்கிறதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே அவர்களை வாழ்க, வாழ்க, வாழ்க என நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க. ஊழியத்தின் ஸ்தாபகராகிய பார்த்திபன் நான் வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நமது அருமை புதிய பேராயர் ரைட் ரெவரண்ட் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன், திருமதி பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்களை உமது காயப்பட்ட கரத்தை தொட்டு ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் பேரில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே. ஆமீன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். பேராயர் அவர்களுக்கு என் சிரம் தாழ்த்தி என்னுடைய நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவிக்க கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்லதொரு வாய்ப்புக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமீன்.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே. ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே.